மாம்பழம் இனிக்குமா கசக்குமா? நான் வரேன், ஓடி வந்து நக்குறேன். தொப்புள் ஓட்டையே இவ்வளோ பெருசா இருக்கே, அப்போ அந்த மனசு ஓட்டை அவ்வளோ பெருசா இருக்கும்.
ஐயா, அந்த காவல்துறை ஐயா, உங்களுக்கு தான் கேட்க ஐயா. இந்த இப்போ தான் ஒரு 4 பேரை தூக்கி உள்ளே வச்சு போட்டு கும்மு கும்முன்னு கும்மி விட்டீங்க. இந்த அதே மாதிரி இந்த இந்த இப்படி வீடியோ போடுறாங்கல்ல,
உங்க ஹோல் சைஸ் என்ன?
இவங்களுக்கும் ஒரு நல்ல தக்க தண்டனையை கொடுத்து ஆபாசமாவது பரவாயில்ல ஐயா, இது ஆபாசத்துக்கு மேலே ஆபாபாசம்.
வாய் போட வருமா?
உனக்கு ஏறி அடிக்க தெரியுமா?
அக்கா, தும்மலை பத்தி பேசுங்க.
அதனால் இந்த இந்த இப்படி வீடியோ போடுறதால முதல்ல தூக்கி உள்ளே வைங்க.
ஓட்டையில போகுது பாம்பு, ஓடி வந்து.
துப்பாக்கி துப்பாய உன் புண்டு பாய.
கோவில்ல இருக்கு சாமி, நீ வந்து காமி.
அப்பந்தான் திருந்துவாங்க, நாடு விளங்கும்.